இலங்கை இனப்படுகொலையை ஐநாவின் தோல்வி என்று Obama மதிப்பிட்டிருப்பது ஈழத் தமிழர் படுகொலை விவகாரத்தை மீளவும் சர்வதேச மயப்படுத்தி இருப்பதுடன் இலங்கை போர்க்குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்கு மேலும் வலு சேர்த்திருக்கின்றது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கை போன்ற நாடுகளில் இனப்படுகொலைகளை தடுக்க ஐக்கிய நாடுகள் சபை தவறிவிட்டது. உறுதியளிக்கப்பட்ட நிலம், அதாவது A Promised Land எனும் நினைவு தொகுப்பு நூலில் ஐநாவின் கையாலாகத்தனத்தை இவ்வாறு பதிவு செய்திருக்கின்றார் பராக் Obama. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐநா சாசனத்தை வாசித்தேன். அதன் நோக்கங்கள் எனது தாயின் லட்சியங்களோடு பொருந்திப் போவதைக் கண்டு வியந்தேன். ஆனால் ஐநா எப்போதும் அந்த உரிய நோக்கங்களுடன் செயற்படவில்லை என்பதை சொல்ல தேவையில்லை என்று பராக் Obama அதில் குறிப்பிட்டுள்ளார். பனிப்போரின் இடைநடுவில் பாதுகாப்பு சபை உறுப்பு நாடுகள் இடையிலான பிளவுகளால் ஒருமித்த கருத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் அரிதாக இருந்தன. அதனால் சோவியத் ஒன்றியத்தின் டேங்கிகள் ஹங்கேரிக்குள் நகர்ந்தன. ஐநா கைகட்டி பார்த்து நின்றது. அமெரிக்க விமானங்கள் வியட்நாம் கிராமங்களில் நேபாள குண்டுகளை போட்டன. பனிப்போருக்கு பின்னரான ஐநா பாதுகாப்பு சபையில் நீடித்த பிளவுகள் பிரச்சினைகளை தீர்க்கும் ஐநாவின் திறனை கொண்டு நடாத்தின. சோமாலியா போன்ற தோல்வி கண்ட அரசுகளை மீள கட்டியமைப்பதற்கோ அல்லது இலங்கை போன்ற நாடுகளில் இன ரீதியான படுகொலைகளை தடுப்பதற்கோ ஐநாவின் உறுப்பு நாடுகளிடையே வழிமுறைகளோ அன்றி கூட்டு விருப்பமோ இருக்கவில்லை என்று முன்னாள் அதிபர் பராக் Obama தனது நூலில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இலங்கை இனப்படுகொலை என்பதை Obama எத்னிக் ஸ்லோக்டர் என்ற ஆங்கில வார்த்தையிலேயே குறிப்பிட்டிருக்கின்றார். உலக நெருக்கடிகளின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் நடவடிக்கைகள், தீர்மானங்களை விமர்சிக்கும் அத்தியாயங்களில் இலங்கை தமிழர் படுகொலைகளை Obama சுட்டிக்காட்டியிருப்பது உலக அளவில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. தனது பதவிக்காலத்தின் முதல் ஐந்து ஆண்டு கால அனுபவங்களை விவரிக்கும் அவரது நூலின் எழுநூற்றி அறுபத்தி எட்டு பக்கங்களை கொண்ட முதற் பாகம் ஆங்கிலத்திலும் வேறு இருபத்தி நான்கு மொழிகளிலும் அச்சிடப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் வெளியாகியது. சமகால உலக தலைவர்கள் பற்றிய தனது எண்ணங்கள், தனது பதவிக்காலத்தில் பூகோள அரசியல் குறித்து எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்கள், சொந்த வாழ்க்கை பின்னணி என பல தகவல்களை பதிவு உள்ளடக்கிய அந்த நூலில் தென்னாசிய அரசியல் மையமான இலங்கை குறித்தும் அதன் இறுதிப் போர் பற்றியும் Obama என்ன கூறப் போகிறார் என்று நூல் வெளியாகுவதற்கு முன்பிருந்தே பெரும் எதிர்பார்ப்பு தமிழ் தரப்புகளிடையே பெரிதும் நிலவி வந்தது. இலங்கையில் தமிழ் மக்கள் வகை தொகையின்றி கொன்றளிக்கப்பட்ட இறுதி யுத்தகால பகுதியில் அமெரிக்க அதிபராக பதவியில் இருந்த Obama வன்னியில் பாதுகாப்பு வலயங்களுக்குள் கனரக பீரங்கிகள் மற்றும் செல் தாக்குதல்களை தவிர்க்குமாறு அப்போதைய அதிபர் மஹிந்த ராஜபக்சவிடம் கேட்டிருந்தார்.
இறுதிப் போரை நிறுத்துவதற்கு Obama தலையிடுவார் என்ற தீவிர எதிர்பார்ப்பு ஈழத்தமிழ் மக்களிடம் மட்டுமன்றி பிராந்திய நாடுகள் மத்தியிலும் பெரிதும் காணப்பட்டது. தற்சமயம் தனது நூலில் இலங்கை இனப்படுகொலையை ஐநாவின் தோல்வி என்று Obama மதிப்பிட்டிருப்பது ஈழத்தமிழர் படுகொலை விவகாரத்தை மீளவும் சர்வதேசமயப்படுத்தி இருப்பதுடன் இலங்கை போர்க்குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்கு மேலும் வலு சேர்த்திருக்கிறது என்று அவதானிகள் தெரிவிக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் தமிழர் விவகாரம் இந்த சந்தர்ப்பத்துடன் சர்வதேச அரங்கில் வெளிப்படுத்தப்படுமா எனும் கனவு கேள்விகளுடன் தொடர் அடக்குமுறைகளுக்குள் மீண்டும் மீண்டும் அடங்கிப் போய் பயணமாகிறது தமிழர் சமூகம்.